சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பேரதிர்ச்சி. இருநூறு தொகுதிகளில் திமுக பெரும் தோல்வியை தழுவும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மெகா கூட்டணியை அமைக்கும் தவெக. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது தலைமையில் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் இணைய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் திமுகவிற்கும் இருக்கக்கூடிய மோதல்கள் தற்பொழுது அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளது. திமுக ஏற்கனவே சரியாக செயல்படவில்லை என்று பொதுவெளியில் காங்கிரஸ் கட்சியின் மிக முக்கியமான நிர்வாகிகள் மக்கள் மத்தியில் பேசியுள்ளனர். இதனால் திமுகவை சார்ந்த நிர்வாகிகள் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவை பற்றி அவதூறாக பொதுவெளியில் பேசுவது தவறு என்றும், ஏதேனும் தவறுகள் இருந்தால் அது தனிப்பட்ட முறையில் திமுக ஆலோசனை கூட்டத்தின் பொழுது தெரிவிக்க வேண்டும் என்பதையும் திமுகவின் நிர்வாகிகள் கூறியிருந்தார்கள். ஆனால் காங்கிரஸ் தரப்போ தவறு நடந்தால் அதை சுட்டிக்காட்ட வேண்டியதுதானே, அதில் எதற்காக ஒளிவு மறைவு என்றும், தேவைப்பட்டால் நிச்சயம் நாங்கள் போராட்டத்தை கூட நடத்துவோம் திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாததற்கு என்பதையும் அழுத்தம் திருத்தமாக காங்கிரஸ் தரப்பினர் ஒரு பக்கம் கூற, இதனால் அதிர்ச்சியடைந்துள்ளார் ஸ்டாலின் அவர்கள். மேலும் அறுபது தொகுதிகள் காங்கிரசிற்கு வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதையும் காங்கிரஸ் மேலிடம் கூறியிருப்பதாக ரகசிய தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் திமுகவோ இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு அதிகமாக நாங்கள் ஒரு தொகுதிகள் கூட தரமாட்டோம் என்பதையும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதனால் மெகா கூட்டணி வரிசையில் காங்கிரசும் தவெக கூட்டணியில் இணையலாம். அப்படி இணைந்து விட்டால் இருநூறு தொகுதிகளை தவெக கூட்டணி கைப்பற்றும். இதனால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழக்க நேரிடும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது அரசியல் களத்தில் மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த திமுகவும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயம் திமுக மக்கள் மத்தியில் இடம்பெற வேண்டும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழலின் அடிப்படையில் திமுக மக்கள் மனதில் இடம்பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்பதையும், தவெகவிற்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது, இருநூறு தொகுதிகளில் தவெக கூட்டணி வெற்றியடையும் என்ற தகவல் சரியா, மக்களின் ஆதரவு யாருக்கு என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் இது முக்கியமான தகவலாக பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணியில் இருப்பது சரியா அல்லது கூட்டணியிலிருந்து வெளியேறலாமா என்பதையும் கூறு.